ஓம் சரவணபவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்திய சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு தை மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். வள்ளலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராகியின் தாழ் பணிந்தும் என் குருநாதரை வணங்கியும் பன்னிரு ராசிக்கும் இந்த தை மாதம் நடைபெறவிருக்கும் சிறப்பான பலன்களை துல்லியமான பலன்களாக பன்னிரு பதிவுகளாக தெளிவாக காணலாம். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா, மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது பகவான், நமக்கு விருச்சகத்தில் சுக்கிர பகவான், தனுசில் செவ்வாய் புதன், மகரத்தில் சூரிய பகவான், கும்பத்தில் நமக்கு சனி பகவான் ஆட்சி நிலையில் மூலத்திரிகோண பல பெற்று இருக்கிறார். அதே போல மேஷத்தில் நமக்கு ராகு பகவான். இந்த மாதம் சந்திரன் கும்பத்தில் உதயமாகிறார். இந்த கோள்களின் கோச்சார நகர்வாலும் நமக்கு நாலாம் தேதி சுக்கிரன் வந்து தனுசுக்கு பயிற்சி ஆயிடுவார். புதன் பதினெட்டாம் தேதி மகரத்திற்கு பயிற்சி ஆயிடுவார். செவ்வாய் இருபத்தி இரண்டாம் தேதி நமக்கு மகரத்திற்கு பயிற்சி ஆயிடுவார். இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் பன்னிரு ராசிகளும் சந்திக்கவிருக்கும் சாதக பாதக நிகழ்வுகளை தெளிவாக காணலாம். அன்பர்கள் பதிவினை முழுமையாக கேளுங்க. இதில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடுகள், ஆன்மீக பரிகாரங்கள் இவற்றையெல்லாம் பின்பற்றி வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கான பலன்களை காண போகிறோம். இந்த தை மாதம் சிறப்பாக கடந்து வந்துடலாம். சிம்ம ராசி சிம்ம ராசிக்கு கவனமாக இருக்கணும், அதிகவனமாக இருக்கணும் இந்த வருஷம் முழுதும் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. இந்த வருட ஆரம்பத்தில் உத்தராயண காலத்தின் முதல் மாதம் சிறப்பாக இருக்கும்னு சொல்கிறீங்களாம்மா, நம்பலாமா அப்படின்னா ஒரு பெரிய கேள்விக்குரிய ஐயம். இதெல்லாம் வேண்டாம். நல்ல அருமையான கிரக நகர்வுகள். நான் என்ன சொல்லுவேன்னா, உங்களுக்கு இந்த காலகட்டம் கண்டக சனியாக இருந்தாலும் கூட ஏழில் சனி திக்பலம் பெற்றுடுவார். உழைப்ப போடுங்க. சனியை பொறுத்த வரைக்கும் உழைப்பவர்களுக்கு அவர் நண்பன் அப்படின்னு சொல்லியாச்சு. உழைப்பவர்களின் தோழன். வியர்வை துளியை பார்த்தால் மகிழ்ச்சி கொண்டு பணிவாக நடந்து கொண்டீங்கன்னா, நேர்மையாக நடந்து கொண்டீங்கன்னா உங்களுக்கு அதற்கான பலன் நிச்சயம் உண்டு. நிரந்தர ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடியவர் சனீஸ்வர பகவான் மட்டுமே. கால சக்கரத்தின் பத்து பதினொன்று கடினமாக உழைக்கும் பொழுது நீங்கள் இரு பாறை மாதிரி வந்து உழைப்பில் நீ வந்து திடமாக இருக்கும் பொழுது உனக்கு பதினொன்று என்ற லாபஸ்தானம், அதுவும் சனியோடைய வீடு தான். அந்த மாதிரி சிறப்பாக வந்துடும் அப்படின்றத வந்து நம்மளுக்கு காலச்சக்கரத்துடைய கட்டமே நம்மளுக்கு அதை நிரு நிரூபிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் சிம்மராசிக்கு தொழில் சிறக்கும். ராசி அதிபதி ஆறு ரொம்ப அருமையாக உட்காந்துட்டாரு. கிரகங்கள் வந்து ஐந்து ஆறுன்ற இடத்துல கூட்டணி அமைக்கிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மாத ஆரம்பத்தில் ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன், செவ்வாய், புதன். தொழில் ஸ்தானாதிபதி அவர். புதன் ரெண்டு பதினொன்று கூடியவர். பாக்கியாதிபதி உடன் பயன்படுகிறார். அப்போ எவ்வளோ ஒரு அட்டகாசமான கிரக அமைப்புகள் பார்த்தீங்களா? அப்போ குருவுடைய பார்வையை நம்மளுக்கு சிறப்பாக ராசி மூணு ஐந்துக்கு விழுது. அதிர்ஷ்டம் தேடி வரும். அதிர்ஷ்டம் காசல் கதவை தட்டும். முயற்சிகளுக்கெல்லாம் நல்லா பலன். இந்த மாதத்தை நம்மளுக்கு வந்து ஆஹா ஓஹோ இல்லைன்னா கூட நம்ம முயற்சிகள் பலிதமாகும். கஷ்டப்பட்ட உழைப்புக்கு பலன் நிச்சயம் உண்டு அப்படின்னு சொல்லியாச்சு. தொழிலுக்காக அலைச்சல் திருச்சல் இருந்தால் கூட அதை இறுதியில் வெற்றி நம்மளுக்கு தான் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஆறில் ராசி அதிபதியும் லக்னாதிபதியும் நின்று களமிறங்கி அடித்து ஆடுவேன். உபஜயஸ்தானத்தில் சூரிய பகவான். அப்போ அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் வந்து ஒரு செயல்பாடுகள் நடக்கப்பெறுவது, ஒரு ஒப்பந்தம் டெண்டர்லாம் கிடைக்கப்பெறுவது, அதில் வந்து ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வுடன் கூடிய ஊதிய உயர்வு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் நல்ல ஒரு தன வருவாய் திட்டமிட்டு உங்களுடைய க கையில் ஒரு ரெண்டு ரூபா மிச்சம் பிடிச்சிக்கொள்ளுங்க. பிரயாணங்களால் லாபம். அதே போல் கடனை அடைச்சிடலாம், பிரச்சனைகள் கொஞ்சம் தீரும், வண்டி வாகன சேர்க்கை உண்டு. திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லா வந்து சிறப்பாக பேசி முகூர்த்தம் குடிச்சிடலாம். எதிர்த்தரப்புக்கு கொஞ்சம் ஜாதகம் வந்து கொஞ்சம் பார்த்து முடிச்சுக்கோங்க. ஆவணங்களில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன் போன்ற விஷயங்கள்லாம் மாத பிற்பகுதியில் கொஞ்சம் அதுலேயும் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துருங்க. வயதில் மூத்தவங்க இந்த காலகட்டம்லாம் உங்களுக்கு ஏற்றாற்போல ஒரு தொழில், அதனால் ஒரு ரெண்டு காசை சம்பாதிச்சலாம். இருதய சம்மந்தப்பட்ட பிரச்சனை, உஷ்ண சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இந்த ஸ்பைனல் கார்டு பிரச்சனை, வண்டி வாகனங்களை செல்லும்போது ஹெல்மெட் இல்லாமல் செல்லக்கூடாது. இதெல்லாம் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கணும். மாணவர்கள் இந்த காலகட்டம் படிப்பை நல்லா தெரியாக படிப்பை போட்டு உங்களுடைய எதிர்காலத்தை வடிவமைத்து கொள்ளுங்கள். நண்பர்கள் விஷயத்தெல்லாம் போய் கேளிக்கைகளில் ஈடுபடாமல் நல்லா இருக்கக்கூடிய நேரத்தில் எஃபர்ட்டை போட்டு உங்கள் காரியத்தை வந்து நீங்கள் சிறப்பாக்கி கொண்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அனைத்து செயல்பாடுகளும் ரொம்ப சிறப்பாகவே நடைபெற்றுடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் பெண்களுக்கு ஒரு வெளிநாட்டு பயணம், அதே போல் எந்த ஒரு தரப்பிற்குமே ஒரு வெளிநாட்டு வேலைக்காக ஒரு சில பெண் குழந்தைகள் இருக்கிறீங்க, அப்படி இல்லை நீங்கள் அதுக்காக வந்து ஒரு பாஸ்போர்ட் விசாவில் இருக்கிறீங்க, ஆண் பெண் இருவருக்குமே இந்த காலகட்டம் அனைத்து விதமான செயல்பாடுகளுக்கும் மாதம் முற்பகுதி பிற்பகுதி இல்லை, மாதம் முழுவதுமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. துணிந்து களமிறங்கி உங்கள் வெற்றி வாய்ப்புகளை உறுதியாக்கி கொள்ளுங்கள்னு சொல்ல சொல்லிட்டோம். அதே போல் ஒரு ஆன்லைன் இன்டர்வியூவாக இருந்தாலும், அதே வெளிநாட்டுக்கான ஒரு பாஸ்போர்ட் விசா, பிஆர் கிடைக்கிறதுலேருந்து, திருமணம் சார்ந்த விஷயங்கள்லேருந்து, தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு, இதெல்லாமே ரொம்ப அருமை. யூக வணிகங்களில் வணிகங்களில் நீங்கள் நார்மலாக இன்வெஸ்ட் பண்ணால் கூட இந்த காலகட்டம் சிறப்பாகவே இருக்குது. இந்த வருட துவக்கம் உத்தராயண காலத்துக்கு முதல் மாதத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சூரிய வழிபாடும் சந்திர வழிபாடும் எப்பவும் தொடர்ந்து செய்யணும். அதே போல் இந்த மாதம் விநாயகர் வழிபாடும் நரசிம்மர் வழிபாடும் செய்வது, ஆழ்த்திய இருதயம் கேட்பது இந்த வருடம் முழுவதுமே செய்யணும். இந்த வருடம் முழுவதும் முழுவதுமே என்ன பண்ணணும்னா யாருக்குமே எந்த கருத்துமே சொல்லாதீங்க. அதே போல் தெரியாத காரியங்கள், அறியாத காரியங்கள்லாம் நம்ம தலையிடக்கூடாது. இதை நிறைய வலியுறுத்தி சொல்கிறேன். அதே போல் முதல் முதலீடுகளில், கமிட்மெண்ட்ஸில் இதெல்லாம் ரொம்ப கவனம் இருக்கணும். ஒரு நம்ம எப்போவுமே ஒரு தெளிவாக இருக்கிறது ரொம்ப கவனம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஆக மொத்தத்தில் சிம்ம ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக கடந்து வருவதற்கு கிரகங்கள் உதவி புரிகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். எல்லா முயற்சிகளுக்கும் ஒரு நல்ல பலன்களே, எல்லாத்துக்கும் ஒரு க்ரீன் டிக் கொடுத்தாச்சு.
பின்னாடியே வந்து இறை வழிபாடுகள்லாம் இருக்குது. அந்த இறை வழிபாடை வந்து மேற்கொண்டுடுங்க. வயதில் மூத்தவங்க அந்த காலகட்டம் வந்து கிருஷ்ணா ராமா கோவிந்தான் உங்கள் பித்திருக்கான கடமை. காசி கையா சென்று உங்களுடைய க அந்த பித்திருக்களுக்கான அந்த கடமைகள்லாம் முடிச்சுட்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை பின்னாடி வர வம்சாவளி வந்து ஒரு இயல்பாக கடந்து வந்துடுவாங்க. நிறைய பதிவுகளை நான் அதை வந்து சொல்ல தவறுவது கிடையாது. ஏன்னா அப்படி இல்லை அப்படின்னீங்கன்னா நம்ம வாழும் காலத்தில் நம்மளுடைய தாய் தந்தையரை நன்றாக கவனித்து கொள்ளுங்க. அவங்களுடைய கடமையை யார் ஒருத்தன் ப்ராப்பராக செய்கிறானோ, உழைக்க தயாராக இருக்கிறானோ அவனை சனீஸ்வர பகவான் எந்த காலகட்டத்திலும் பிரச்சனையே பண்ண மாட்டார். இப்போ சனி தசா நடக்குது, ராகு கேது செவ்வாய் புத்தி தசா அந்த இதெல்லாம் நடக்குதுன்னா அவங்க மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. அனைத்து விஷயங்களிலுமே சொல்லியாச்சு. இங்கே வந்து ஒரு ரெட் மார்க்கில் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. மற்றபடி இந்த மாதம் ரொம்ப இந்த மாதம் ரொம்ப சிறப்பு சிம்ம ராசி லக்னக்காரர்களுக்கு. நீங்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பாக இருப்பதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சாத்விக பரிகாரமாக எப்போ ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. பின்னாடியே சொல்லியிருக்கின்ற வழிபாடுகளையும் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். உங்களுக்கு நிறைய நான் அந்த அஞ்சு கவசங்கள் சொல்லியிருப்பேன், தாராளமாக படிங்க. இந்த அஞ்சு கவசம், இந்த ஐந்து கவசங்களை படிக்கும்பொழுது உங்களுக்கு பஞ்ச கவசங்களாக இருக்கும். இதை வந்து நான் பிரித்து கூட இங்கே சொல்ல போகிறது கிடையாது. ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அந்த காரிய சித்தி மாலை, சுப்பிரமணிய புஜங்கம், கோளறு பதிகம், கந்தசஷ்டி கவசம், அனுமன் சாலிசா. இதை தாண்டி இன்னொன்று இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இதை படிக்க முடியாதுமா, இதை போட்டு நாங்கள் கேட்கறதுக்கும் சோம்பேறித்தனம் படுறோன்னா, நம்ம அபிராமி அந்தாதியில் நம்ம என்ன தேவை இருக்கோ அந்த தேவைக்கெல்லாம் ஒரு ஒரு பதிகம் இருக்குது, அதை பா படிக்கலாம். அப்படி இல்லையா அதனோட நூற்பயன் பாடலை ஆத்தாலே எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாலே அந்த ஒரு பாடலை நீங்கள் வந்து பாராயணம் செய்து கொண்டே வேலை பார்க்கலாம். இல்லை அதை போட்டு கேட்டுட்டு வேலை பார்க்கலாம். எப்படி உங்கள் சூழ்நிலைக்கு ஏற்றார் போல். அதுவும் இல்லைன்னா நம்மளுக்கு வந்து அருணகிரிநாதர் சொன்ன நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என்ன செய்யும்ன்ற அந்த பாடலை வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த அதில் இருக்க அந்த சொல்லக்கூடிய பாடல்லேயே இருபத்தி ஏழு எண்ணிக்கை வந்து கனெக்டிவிட்டி ஆகிடும். அது வந்து நவகிர நட்சத்திரங்களை குறிப்பது. இந்த நட்சத்திரங்கள் தான் ஒன்பது கிரகங்களையும் பன்னெண்டு ராசிகளையும் உள்ளடக்கியதுன்னு. அந்த நவ கிரகங்களே நம்மளை வந்து ஒன்றும் செய்யாது. அதுக்கு தான் கோளறு பதிக்குமே சொல்லியாச்சு. அப்பர் சொல்லுவாராம் திருஞான சம்பந்தர்கிட்ட, கோள் வந்து சரியா இல்லைப்பா இந்த காலகட்டம், நீங்கள் வெளியில் போக வேண்டாம் அப்படின்னும் போது திருஞான சம்பந்தர் வந்து உடனே ஈசன் கிட்ட முறையிடுறார். ஐயனே, எனக்கு வந்து நீ எனக்கு சிறப்பாக வந்து வழிகாட்டு, எந்த கிரகங்கள் எந்தெந்த கிரகங்கள் எனக்கு சரியில்லையோ அந்த கிரகங்கள்லாம் எனக்கு சிறப்பாக எனக்கு வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அன்பர்கள், இந்த காலகட்டம் வந்து நான் சொன்ன இந்த ஐந்து பஞ்ச கவசங்களையும் படிப்பது ரொம்ப சிறப்பான ஒரு செயல்முறை. நீங்கள் படிக்கவே வேண்டாம், ஓட விட்டு கேட்டிங்கன்னா அந்த பாடல் ஒலிகள் வந்து நம்ம உடம்புல அப்படியே வைப்ரேஷனாக இறங்கும். இதை மாதா மாதம் ஒவ்வொரு பதிவுகள்லையும் நான் சொல்லுவதை தவிர்ப்பதில்லை. யாருக்காவது ஒருத்தர் இதை பின்பற்றினாங்கன்னா அது வந்து அவங்களுக்கான ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும் அப்படின்னு நான் ரொம்ப நம்புகிறேன். ஏன்னா சகோதர சகோதரிகளும் சரி, அன்பர்களும் சரி, நண்பர்களும் சரி, யாருமே வந்து இந்த காலகட்டம் வந்து நம்ம எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை செய்ய போகிறோம். இனி வர காலகட்டங்கள் வந்து ரொம்ப இக்கட்டான காலகட்டங்களாக இருக்கும். இயற்கை பேரிடர்லேருந்து, சமுதாய நெருக்கடியிலேருந்து, அரசியல் சூழ்நிலையிலிருந்து, ஒரு குடும்பமாகட்டும், ஒரு தொழில் சார்ந்தாகட்டும், இந்த அனைத்து பிரச்சனைகளையும் நம்ம வந்து தீர்ந்து வெளியில் வரணும்னா நம்ம இறைவனை மட்டும்தான் சரணாகதி அடைய முடியும். இறைவன் ஒருவனே நம்மளை வந்து என்றைக்கும் நம்மளை வந்து கைவிடாமல், யார் தாய் தந்தை கைவிட்டால் கூட அவர் நம்மளை கைவிட மாட்டார், அரவணைக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் இறை வழிபாட்டுடன் நம்ம வாழ்நாளை வந்து மேம்படுத்தி கொள்ளலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். பின்னாடியே வந்து ரெண்டு இறை வழிபாடுகள் வருது, அந்த வழிபாடையும் பின்பற்றி உங்கள் வாழ்நாளை வளமாக்கிக் கொள்ளுங்கள். நண்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பன்னிரு ராசிக்காரர்களுக்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இரு முக்கிய வழிபாடுகள் இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு பொங்கல் ஆரம்பிச்சிரும். பொங்கல் வந்து நம்மளுக்கு பதினைந்தாம் தேதி பொங்கல், பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று திங்கட்கிழமை காலைல வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு விசேஷமான நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஆறு டு ஏழரை சந்திர ஓரையில் வச்சுருங்க. ஏன்னா காலையிலேயே வந்து தை மாதம் பிறந்துடுது, குலதெய்வத்துக்கும் வைத்து வழிபட்டுடலாம். மறுநாள் வந்து நமக்கு மாட்டுப் பொங்கல் வருது. இந்த பொங்கல் அன்னைக்கு வந்து மாத பிறப்பாக இருக்கிறதுனாலேயே ஒரு சிலர் தர்ப்பணம்லாம் கொடுப்பாங்க. தர்ப்பணம் கொடுக்குறவங்கெல்லாம் நம்ம வந்து மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே கூட பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். அன்று வந்து நம்ம சூரியனுக்கு வந்து நன்றி தெரிவிக்கிறோம். அதனால் அன்றைக்கு சூரிய காயத்ரி, ஆதித்ய இருதயம் இதெல்லாம் வந்து தாராளமாக சொல்லும்பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு சிலர்லாம் வந்து அக்னிஹோத்ரா பண்ணுவாங்க. அதே போல் சூரியனுக்கு நீர் வார்த்து வழிபடுவது இதெல்லாம் ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். பெரியவர்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. பெரியவர்கள்கிட்ட எவ்வளோக்கு எவ்வளோ ஆசீர்வாதம் வாங்குறீங்களோ அவையெல்லாம் சிறப்பான பலனை தரும். மாட்டுப் பொங்கல் அன்று பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நம்ம செவ்வாய்க்கிழமை மாட்டுப் பொங்கல் வந்து வழிபடுவோம். அன்று கோமாதா இந்திரனை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. பெண்கள்லாம் அவங்க சகோதரர்களை வரவழைத்து வீட்டில் வந்து விருந்து கொடுப்பாங்க. ஏன்னா இந்த மகரத்தில் தான் செவ்வாய் உச்சமாவார். அதனால் இந்த காலகட்டம் வந்து தை மாதம் தான் மகர மாதம் என்று அழைக்கப்படுகிறது. மகரத்தில் சூரியன், மகர ராசியில் சூரியன் சென்றடைவது தான். ஆனால் உங்கள் ச சகோதரர்களை இல்லத்துக்கு வரவேற்று அவங்களுக்கு விருந்து கொடுப்பது, இல்லை அவங்க நலனுக்காக பிரார்த்தனை செய்து கொள்வதும் ரொம்ப சிறப்பான பலனை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அன்றைய தினம் பட்சிகளுக்கு, வாயிலா ஜீவன்களுக்கெல்லாம் உணவு அளிப்பது இன்னும் உங்கள் கர்ம வினைகளை குறைத்து உங்களுக்கு அதிகப்படியான பலனை தரும். இந்த மாதம் வந்து மேலும் ரெண்டு சிறப்பான நிகழ்வுகள் இருக்குது. அது என்ன, தைப்பூசமும் தை அமாவாசையும். இந்த மாதம் தைப்பூசம் வந்து நம்மளுக்கு தை பதினோராம் தேதி இருபத்தஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தைப்பூசம் வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. அன்னைக்கு வந்து வள்ளலார் சுவாமிகள், வடலூர் வள்ளலார் சுவாமிகளுடைய பூச தினமும் தைப்பூச தினமும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாட்களில் வந்து நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. வீட்டில் வேல் வச்சுருக்கீங்க, படம் வச்சுருக்கீங்கன்னா வேலுக்கு பாலாபிஷேகம் செய்வதும் படத்தை வந்து சுத்தம் செய்து நல்லா வாசனை மலர்களை சாற்றி அன்றைய தினம் வந்து விரதம் இருந்து வழிபடலாம். எப்படி எந்த அளவுக்கு எளிமையாக வழிபட முடியுமோ அந்த அளவுக்கு உங்கள் கோரிக்கைகளை வைத்து வழிபடும்பொழுது எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து, ஏன்னா கலியுக கந்த கடவுளே வந்து நம்மளுக்கு முருகப்பெருமான் தான். அவர் தான் வந்து நம்மளுக்கு நம்மளுடைய கோள்களுடைய நிலையும் சரி, நம்ம வாழ்க்கையில் வந்து எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து நமக்கு ஒரு சிறப்பான நிலையை காட்டக்கூடியவர் கந்தன் மட்டுமே. அவர் பன்னிரு கையால் கொடுத்தாருன்னா நான் நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கேன், நம்ம தான் வாங்கிக்கொள்ள வாய்ப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் எளிமையாக எப்படி வேண்டுமா விரதம் இருக்கலாம், இல்லை எளிமையாக வந்து ஒரு வேளை உணவு உண்டும் இருந்து அவனுடைய அருளை வந்து அந்த காலகட்டம் வந்து முழுமையாக பெற்றுடுங்க. இல்லத்தில் வழிபடுவதோடு மட்டும் அல்லாமல் நம்ம ஆலயங்களுக்கு சென்று வழிபடலாம். செவ்வரளி மாலை சாற்றி, அதே போல் எலுமிச்சம்பழ மாலை சாற்றி நிறைய அன்னதானங்களும் நீங்களும் தரலாம். இந்த பண்டிகை நாட்கள் விசேஷ தினங்களெல்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானம் செய்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுக்கு அபரிமிதமான பலன்கள் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அதே போல் தை இருபத்தி ஆறு நமக்கு ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை வந்து தை அமாவாசை வருது. இந்த தை அமாவாசை பித்ருகளுக்கான தர்ப்பணம் செய்வது ரொம்ப சிறப்பு. உங்கள் குல வழக்கப்படி எப்படி வந்து நீத்தார் கடமையை செய்யணுமோ அந்த மாதிரி நீத்தார் கடமையை செய்யும்பொழுது உங்கள் வம்சத்தை வாழ வைக்கும். ஏன்னா இந்த முன்னோர்களும் நம்மளுடைய இறைவனுக்கு கிட்ட வந்து நம்மளுடைய முன்னோர்கள் தான் நமக்கும் இறைவனுக்கும் பாலமாக இருந்து அவங்க கிட்ட இருந்து அருளை பெற்று கொடுக்கக்கூடியவர்கள். அதனால் இந்த பித்ருக்கான கடமையான தை அமாவாசையை சிறப்பாக வழிபடுங்க. அன்றைய மாலை வந்து நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. குலதெய்வத்தை வழிபடும் போது ரெண்டு குலதெய்வங்களை வழிபடணும். என்னம்மா ரெண்டு குலதெய்வம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு தாயுடைய குலதெய்வத்தையும் தந்தையுடைய குலதெய்வத்தையும். தாயுடைய குலதெய்வம் வந்து நமக்கு திருமணம் போன்ற சுப விசேஷங்கள்லாம் நிகழ்த்தி தரக்கூடியது. தந்தையுடைய குலதெய்வம் நம்மளை எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் நம்ம குலத்தை தலைக்க வைக்கக்கூடியது நம்ம தந்தையுடைய குலதெய்வம். அதனால் ரெண்டு குலதெய்வங்களையும் நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சென்று வழிபட்டு வரும்போது உங்களுடைய வம்சம் என்றைக்கும் வளமாக தலைத்திருக்கும். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அறிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும். உங்கள் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பற்றி வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. தாங்கள் இந்த பதிவை பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் பகிருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன், வாழ்க வளத்துடன், வாழ்க நிறைவுடன். நற்பவி நற்செழி.